ஆண்டனி பாக்யராஜ் இயக்கத்தில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு, சமுத்திரகனி என பலர் நடிக்க கடந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி வெளியான திரைப்படம் தான் சைரன். பொன்னியின் செல்வன் படத்திற்கு பிறகு ஜெயம் ரவி நடிப்பில் அகிலன் மற்றும் இறைவன் படங்கள் வெளியாகி இருந்தது. ஆனால் படங்கள் எதுவும் சரியாக போகவில்லை. பாக்ஸ் ஆபீஸிலும் தோற்றது. இதனால் சைரன் திரைப்படத்தின் மேல் பெரிய நம்பிக்கை இருந்தது. நல்ல ப்ரொமோஷனும் செய்திருந்தார்கள். ஆக்ஷன் பிளஸ் த்ரில்லர் கதையாக வெளியான இப்படத்திற்கு நல்ல விமர்சனங்கள் வந்தாலும் சுமாரான கலெக்ஷனை தான் பெற்று வருகிறது. சைரன் திரைப்படம் வெளியாகி ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. வார நாட்கள் என்பதால் படத்திற்கும் சரியான கூட்டம் இல்லை. ஐந்து நாள் முடிவில் படம் எட்டு கோடி ரூபாய் வரை தான் வசூலித்துள்ளதாம். இது மிகவும் குறைவான வசூல். இப்படியே போனால் படம் நஷ்டம் அடையும் என சினிமா வட்டாரத்தில் பேசப்படுகிறது. சைரன் திரைப்படம் சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லர் கதையில் நல்ல விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் கலெக்ஷன் ரீதியாக ரொம்ப குறைவான வசூலையே பெற்று வருகிறது. சைரன் திரைப்படத்திற்கு சரியான வரவேற்பு இல்லாததால் படக்குழு ரொம்பவே வருத்தத்தில் உள்ளனர். சைரன் திரைப்படம் உண்மையிலேயே ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணுற எல்லாரும் மறக்காமல் நம்ம குள்ளவெட்ட ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.